இப்போ அன்றைக்கி வந்தோம் ரெண்டு வாரம் முன்னா குட்டியாக இருந்தது. இதோ பாரு எங்கே எங்கேருந்தோ ஓடியாராங்க பாரு, கட கடகடன்னு ஓடியாராங்க பாரு எவ்வளோ பேர். ஐயோ பிரவீன் உன்னை பார்த்து கொஞ்சுது பாரு.
ஏய்,
நல்லா உன்னை தெரிஞ்சு வச்சுக்குது பிரவீன்.
பத்து வருஷம்
நீ வந்து ஒரு மாதம் ஆகிப்போச்சுல்ல, படிப்புக்கு இருந்தாலும் வரவே முடியாம ஜிம்புது. அப்பாவை அப்படி தான் பண்ணிச்சு ஒரு வாட்டி, நான் பயந்துட்டேன்.
பத்து வருஷம் முன்னாடிலேருந்து தெரியுமா அது?
ஆ எவ்வளோ தொலைவுலேருந்து ஓடியாருதுங்க பாருண்ணா அழகா. ஐயோ ஐயோ, மனுஷால் மேலே வைக்கிற பாசத்தை இதுங்க மேலே வச்சுட்டு போகலாம். நன்றியோட நடந்துக்கோங்க. கவர் அந்த கவர்லேயே போட்டுரு, கீழே போடாத பிளாஸ்டிக் கவரை. இப்போ டப்பா இருக்குது, அதில் தண்ணி பிடிச்சி வை. ஒரு நாள் சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு வந்து போடணும் பிரவீன். அது எலும் எலும்பு ஈரல் இதெல்லாம் வாங்கி ஒரு நாளைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரலாம். மணி ஆறு தான் ஆகுது, வெயில் வந்துடுச்சு பாரு.